பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். தலைவி மன்னிச்சிருங்க தலைவி, ப்ரோமோ பார்த்து உங்களை தப்பாக பேசிட்டேனே அப்படின்னு Divyaக்கு ஃபயர் விட வேண்டிய நேரம் வந்துருச்சு. எஸ், நம்ம தேர்ட் ப்ரோமோவில் பார்த்தோம் இல்லையா, கமருதீன் பிஞ்சிரும் அப்படின்னு சொல்லவும் Divya இருந்துட்டு யாருமே பேச மாட்டீங்களா அப்படின்னு கேட்கவும் தனக்காக சப்போர்ட் பண்ணி பேச இத்தனை பேரை கூப்பிடுறாங்களே Divya அப்படின்னு பார்த்தா அநியாயத்தை தட்டி கேட்டிருக்காங்கப்பா தலைவி அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் கொடுத்தார், ஆக்டிவிட்டி ரூமுக்கு போக சொன்னார். அப்போ ரெண்டு டீமுமே என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னா, நம்ம எல்லாரும் ஒரே டைமில் போயிடலாம். ஏன்னா இப்போ ஒரு டீம் ரெட்ரோ டீமில் போயிட்டு மாடர்ன் சினிமா இருந்து யாராவது எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஸோ ரெண்டு டீமுமே ஒரே டைமில் போகலாம் அப்படின்னு பேசி ஒரே டைமில் ரெண்டு பேரும் அங்கே கிளம்பிட்டாங்க, ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போயிட்டாங்க. டாஸ்க் முடிஞ்ச அடுத்த செகண்ட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடர்ன் சினிமாக்காரங்க ஒரு பக்கம் நம்மளோட கமருதீன் என்ன பண்ணுறாரு, அங்கே லாலிபப் இருந்துச்சு, அந்த லாலிபப் எடுக்கவும் மிட்டாயை எடுத்துக்கலாமா பால்ஸை எடுத்துக்கலாமா அப்படின்னு அவங்க அங்கே மெய்மறந்து இருக்கிற டைமில் சுபிக்ஷா அண்ட் பிரஜின் ரெண்டு பேரும் சிட்டா பறந்து போய் நெக்லஸ் எடுக்க ஓடிட்டாங்க. அந்த நேரம், ஏன்னா இது பெருசாக பிளான் இல்லை, ஸோ அந்த நேரம் நம்ம விக்கல்ஸ் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா மற்றவங்களை வந்து அந்த ரூமில் பிளாக் பண்ணிட்டார். இவங்க ரெண்டு பேரும் அதுக்கு முன்னாடியே ஓடிட்டாங்க. இவர் கொஞ்ச நேரம் பிளாக் பண்ணதுனால வேற யாராலையும் போக முடியல, அத்தனை பேரையும் தடுத்தாங்க. ஸோ பிரஜின், சுபிக்ஷா, விக்கல்ஸ் வேற லெவல் சம்பவமாக இருந்தது. ஸோ நீங்கள் கேட்பீங்க, அது தப்பு தானே, விக்கல்ஸ் பிளாக் பண்ணி நின்னது தப்பு தானே அப்படின்வீங்க. தப்பு தான், பட் அதுக்கு முன்னாடியே இவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. ஸோ அவங்க போனவங்க போயிட்டாங்க. பட் அவங்கள சேஃப்கார்ட் பண்ணுறதுக்காக இவர் வந்துட்டு அவங்கள கொஞ்ச நேரம் தான் பிளாக் பண்ணார். அந்த பிளாக் பண்ணுற டைமில் எஃப்ஜே, சபரி இவங்கெல்லாம் ஒரு 2 செகண்ட்ஸ் அந்த பிளாக்ல இருந்து அப்புறம் வெளியே போகிறாங்க. அதுக்குள்ளே ஃபர்ஸ்ட் சுபிக்ஷா அந்த நெக்லஸை எடுக்கிறாங்க, எடுத்துட்டு பிரஜின் கையில் கொடுத்துட்றாங்க. ஸோ பிரஜின் அதை எடுத்துட்டு போய் அவர் ஓடி உள்ளே போகிறது, சூப்பர் டீலக்ஸ் ரூம்குள்ளே போகும்போது தான் இவங்க அதை பார்க்குறாங்க. அதாவது அந்த நகையை எடுக்கும்போது யாரும் பார்க்கல. ஸோ சூப்பர் டீலக்ஸ் ரூம்குள்ளே போகிறாரு, போயிட்டு அப்படியே அந்த உள்ள அங்கேயே தள்ளி விட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்து இவனுங்க அவர் டஸ்ட்பின் கிட்ட போகிற மாதிரி போகிறாரு, இவனுங்க டஸ்ட்பின்லாம் எடுத்து பார்க்குறாங்க, இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த சூப்பர் டீலக்ஸில் அவர் கீழே போட்டு வச்சிருந்தார், அதை எடுத்துகிட்டு போய் அங்கே செட்டு இருக்கும் இல்லையா, முன்னாடி பிக் பாஸ் அப்படின்ற செட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு உள்ளே கொஞ்சம் தள்ளி உள்ளே போட்டுட்டாரு. ஸோ நெக்லஸ் இனி எடுக்க முடியாது, போட்டுட்டார். அண்ட் இந்த கோபத்தில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, மாடர்ன் சினிமாவில் இருக்கிற சபரி சுபிக்ஷா பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அந்த நெக்லஸை அவரும் எடுத்துட்டாரு. அப்போ சுபிக்ஷா சொல்கிறாங்க, நீங்கள் பார்க்காத நேரம் நாங்கள் நெக்லஸ் எடுத்தோம், ஆனால் நாங்கள் பார்த்துட்டு இருக்கும்போதே நீங்கள் நெக்லஸ் எடுத்தால் தப்பு, நீங்கள் ஜெயிலுக்கு போகணும், நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படின் போது அப்போ சபரி சொல்கிறார், அப்படி பார்த்தா நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான் ஆக்டிவிட்டி போனோம், ஆனால் நீங்கள் எங்களை விட்டுட்டு இப்படி ஓடி வந்து பண்ணது நீங்கள் பண்ணது தப்பு, தப்புக்கு தப்பு சரி அப்படின்ற மாதிரி சபரியும் எடுத்துட்டாரு. ஸோ இதுக்கு ஒரு முடிவே வராது. இந்த மாதிரி பண்ணாமலாம் முடிவே வராது. ஏன்னா ரெண்டு டீமும் அட் அ டைமில் சாப்பிட போகிறது கிடையாது, அட் அ டைமில் தூங்க போகிறது கிடையாது. ஸோ ஒவ்வொரு டீம்லையும் ரெண்டு ரெண்டு பேர் சாப்பிடும்போதும் அதுக்கு காவல் இருக்காங்க, தூங்கும் போதும் அதுக்கு காவல் இருக்காங்க. ஸோ இந்த நகையை எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும், சுவாரஸ்யம் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணாதான் அது சுவாரஸ்யமாகும். ஸோ என்ன கேட்டால் பிரஜின், சுபிக்ஷா, விக்கல்ஸ் பண்ணது நல்லா தான் இருந்தது. அண்டு இந்த நகையை எடுத்துட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறமா நம்மளோட பார்வதி மூளையை போட்டு கசக்கி விக்கல்ஸ் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு.
எப்படி அவர் பிளாக் பண்ணலாம்? சரி, இவங்களாவது ஆக்டிவிட்டி ரூம்லேருந்து சீக்கிரம் வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் விக்கல்ஸ் நம்மளை பண்ணது மிகப்பெரிய க்ரைம். என்னத்தா சொன்னீங்க, மறுபடியும் சொல்லுங்க அத்தா அப்படின்னா அது ஒரு க்ரைம். மேன் ஹேண்ட்லிங் பண்ணது அன்னைக்கு பிரஜின் சொன்னார் இல்லையா, சாண்ட்ராவை உள்ள வச்சு ரூம்ல பூட்டுறது தப்பு அப்படின்னு சொன்னார்னா இன்னைக்கு அவர் பண்ணது தப்பு அப்படின்னு நம்ம அட்வொகேட் பார்வதியோட மூளை யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அன்னைக்கு பிரஜினுக்கு ஒரு நியாயம், இன்னைக்கு நமக்கு ஒரு நியாயமா? இத்தனை பேரை நம்மளை பிளாக் பண்ணதுனால தானே வர முடியல. சூப்பர், அந்த பாயிண்ட் வேலிட். ஏன்னா அவங்க பார்த்த உடனே பிரஜின் ஓடுறத பார்த்த உடனே பின்னாடி வந்து எஃப்ஜே ஓடி வந்திருந்தாருன்னா அவர் பார்த்துருப்பார், நெக்லஸ் எடுக்கிறத பார்த்துருப்பார், இவங்க வேலிடாக பாயிண்ட் வச்சிருக்க முடியும். ஆனால் விக்கல்ஸ் அங்கே பிளாக் பண்ணதுனால இவங்களால யாருமே பார்க்க முடியல. அந்த ஒரு கோபத்தில் அவங்க வந்து நம்ம பார்வதி வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாங்க, இதை நீ அட்ரஸ் பண்ணு, நம்ம பார்க்காம அவர் பிளாக் பண்ணது தப்பு, அப்போ இதை நீ அட்ரஸ் பண்ணு அப்படின்றாங்க. ஸோ ரம்யாவும் அங்கே நின்று அட்ரஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் பார்க்காத டைமில் நீங்கள் போயிட்டீங்க, ஆனால் நீங்கள் வந்து எங்களை விக்கல்ஸ் வந்து பிளாக் பண்ணது அது தப்பு. அன்னைக்கு பிரஜின் பண்ணார் இல்லையா, என் ஒய்ஃபை ரூமில் போட்டு பூட்டுறீங்கன்னா தப்புன்னு சொன்னவர் இன்னைக்கு அதே தான் உங்கள் டீம் பண்ணியிருக்கு அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த டீம், அதாவது எல்லாருமே, அது ரெட்ரோ டீம் ஆகட்டும் இல்லை மாடர்ன் சினிமா, ரெண்டு டீமுமே உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ பார்வதி அப்படியே பொங்கிட்டு அந்த டைமில் வராங்க. ஒரு கேப்டன் அங்கே முன்னாடி நின்று அட்ரஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரம் பார்வதி பொங்குறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதே பாயிண்ட்டை நான் சொன்னேன், கேட்டுக்கோங்க மக்களே, பதிவு பண்ணுறாங்க, நான் தான் இந்த பாயிண்ட்டை ரம்யாவுக்கு சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு இருக்காங்க. இந்த பாயிண்ட்டை நான் சொல்லும்போது எவனுமே என் பேச்சை கேட்க மாட்டீங்க, ஆனால் ரம்யா சொன்னால் மட்டும் கேட்டுக்கிறீங்க அப்படின் போது இவங்க ரெட்ரோ டீம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க தலையாக ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறனால நாங்கள் கேட்குறோம், நீ சொல்கிறது நீ ஆப்பனன்ட் டீம், நாங்கள் ஏன் அதை லிசன் பண்ணணும், உனக்கு ஒரு வேலிட் பாயிண்ட் இருந்தால் எங்களுக்கு ஒரு வேலிட் பாயிண்ட் இருக்கும், பிக் பாஸ் சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ரெண்டு டீமும் பேசிகிட்டு இருக்காங்க. பட் பார்வதிக்கு இதுதான் கோவம் வருது, நான் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க, நான் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்கன்னு போது அங்கே ரம்யா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தலையாக ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கேன்னா என்ன பேச விடு, நான் சொல்கிறது நீ கேட்க மாட்டியா, நீ உட்காரு, நீ கத்தாத அப்படின்றாங்க. யோசிச்சு பாருங்க, செருப்படி இன்னைக்கு 2 தடவை பிக் பாஸ் கிட்ட வாங்கியிருக்காங்க. பிக் பாஸ் சொல்றாரு, நீங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொடுத்த ரோல்ல இருக்க மாட்டீங்க, பெர்ஃபார்ம் பண்ண மாட்டீங்க, சைலன்ஸ் இல்லை, டிசிப்ளின் இல்லை அப்படின்னு திட்டிட்டு இருக்காரு. அப்போ ஒரு பொண்ணு அங்க கேப்டனா அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லாரும் அமைதியா இருந்தா பார்வதி மட்டும் ஏன் முந்திரி கொட்டை மாதிரி வரணும்? எல்லா இடத்துலையும் நான் தான் பேசுவேன், எனக்கு தான் பேச தெரியும் அப்படின்னு காட்டுறதுக்கு. மா நீ சொன்ன பாயிண்ட் தாம்மா அது, இத்தனை கேமராக்கள் பார்த்துருக்கு, நீ வேலிடாக பாயிண்ட் வைக்கிற, உனக்கு சூப்பராக அறிவு மூளை இருக்குது, எல்லாருக்கும் ஒரு மூளை இருந்தால் உனக்கு ஒரு 10-15 மூளை இருக்குன்னு கூட ஒத்துக்கிறோமே, ஆனால் அதுக்கு எதுக்குமா நான் தான் சொன்னேன், நான் சொன்னால் நீ கேட்கல, அவள் சொன்னால் கேட்பியானா? அவள் அந்த இடத்துல கேப்டன், கேப்டனுக்கு அந்த மரியாதை கொடுத்து தான் ஆகணும். பார்வதியை பொறுத்த வரைக்கும் எந்த கேப்டனையும் மதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ரம்யாவுக்கு மரியாதை கொடுத்ததுக்கு இவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. ஸோ இவங்க கத்திட்டு இருக்காங்க. அந்த நேரம் அடுத்ததான் அவங்களோட அல்லக்கை ஒருத்தர் இருக்கார் இல்லையா, கமருதீன், அவருக்கு வேலையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு கொடை பிடிச்சிட்டு அலையிறது போல இருக்கு. ஸோ அவரும் எந்திரிச்சு, இல்லை ரம்யா அது இவங்க தானே ரம்யா சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது ரம்யா வந்து ஒரு ஆக்ஷன் காமிச்சாங்க. ஏ உட்கார், நீ ஏன்டா பேசுற அப்படின்னு. ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் பார்வதி ரம்யாவும் கத்திக்கிட்டு இருக்காங்க. ரம்யா சொல்றாங்க, உட்காரு பார்வதி, நான் பேசிட்டு இருக்கேன், நான் தலையா பேசிட்டு இருக்கேன், வாயை மூடு பார்வதி, அமைதியா இரு பார்வதின்னு ரம்யா கத்திட்டு இருக்காங்க. பார்வதியும் கத்திட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஹீட் ஆஃப் the மொமெண்ட்ல உள்ள நம்ம கம்ருதீன் இறங்கி அவரோட வேலையை காட்ட ஆரம்பிச்சார். அவரும் இருக்கேன்னு காட்ட ஆரம்பிக்கும் போது அவங்க ரம்யா இருந்துட்டு, ஏ உட்கார்றா பேசாம இருடா அப்படின்றது. லைக் நம்ம எப்போதுமே ரொம்ப நார்மலாக பேசும்போது அவங்களுக்குள்ள பேசும்போது உட்கார்றா அப்படின்னு இல்லையா? ஆனால் அந்த ஹிட் ஆஃப் the மொமெண்ட்ல அவங்க சொல்லும்போது உட்காருடா நீ பேசாத அப்படின்ட்டாங்க. என்ன வாடா போடான்ற போடி அப்படின்னவும் இவங்க கத்தவும் அவங்க கத்தவும் நம்ம ப்ரோமோல பார்த்தோம். ரெண்டு பேரும் கத்திக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க. ஒரு பாயிண்ட்ல பார்வதி இருந்துட்டு நான் சொன்ன பாயிண்ட் தானே அப்படின்னு கேட்கவும் ரம்யா போய் காலிலே விழுந்துட்டாங்க. லிட்ரலி காலிலே விழுந்து, நீ தான் இந்த பாயிண்ட் சொன்ன, நான் சொன்னேன்னு எங்கேயுமே சொல்லலை, நான் கேப்டனாக அட்ரஸ் பண்ணும்போது இந்த விஷயம்லாம் தப்புன்னு அட்ரஸ் பண்ணேன், அதுக்கு எதுக்கு நீ என்கிட்ட ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கேன்னு அவங்க கத்திட்டு இருக்காங்க. வெளியே நம்ம திவ்யாவுக்கு கோவம் வருது. ஸோ இங்கே தான் தலைவி பொங்கிட்டாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, அங்கே ஒரு கேப்டன் அட்ரஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பார்வதியும் கம்ருதீனும் ஒரு கேப்டன்ற ஒரு மரியாதை கொடுக்காம எப்படி பேசிட்டு இருக்காங்க, வாடி போடின்றான், என்னென்னலாம் அவன் பேசுகிறான், யாருமே இதை கேட்க மாட்டீங்களா, எவ்வளோ தப்பாக இருக்குது, எல்லா கேப்டனுக்கும் இப்படி தான் அவங்க டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க, எல்லாரும் அமைதியாக போகணுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ பிரஜின் கேட்குறாரு, இப்போ என்ன நீ போய் கேட்டிருக்க வேண்டியதானே, நீ ஏன் கேட்காம இருந்த அப்படின் போது Divya சொல்கிறாங்க, ஆமாம் அவள் என்னையும் வாடி போடின்னு சொல்கிறதுக்கா அப்படின்னதுமே கமருதீன் வந்துட்டார். ஏய் நீ எதுக்கு வர, நானும் ரம்யா பேசணும், நீ ஏன் வர அப்படின்னு கமருதீன் கேட்டார். அப்போ இவங்களுக்கு Divya கோவம் வந்துச்சு. நான் உன்கிட்ட பேசினேன்னா, நான் பிரஜின் அண்ணன்ட்ட பேசிகிட்டு இருக்கேன், உனக்கு என்னடா அப்படின்போது வாடி போடின்னு சொன்னது நான், அப்படி என்னை பற்றி தானே பேசுகிற, நான் பேசதான் செய்வேன் அப்படின்னு கமருதீன் பேச, அதுக்கப்புறம் தான் நம்ம Divya உள்ள வர மரியாதையாக பேசுடான்னு சொல்ல இவங்க வா போடான்றவும் அவர் போடி நீ போடி அப்படின்னவும் அந்த பஞ்சாயத்தெல்லாம் பார்த்தோம், பிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் இவ்வளோ நேரம் அவர் பேசுகிறத கமருதீன் பேசுகிறத பார்வதி வேடிக்கை பார்த்தாங்க. அப்போ அவர் பிஞ்சிரும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவர் வார்த்தை விடுறாருன்னு பார்வதிக்கும் தெரியுது. அதுக்கப்புறம் தான் பார்வதி அவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ தான் Divya கேட்குறாங்க, ஒரு பொண்ணு அவன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கான், நீ கேட்டுட்டு அவனை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கியா, அது எவ்வளோ தப்பாக இருக்குது, அதை நீ அட்ரஸ் பண்ண மாட்டியா அப்படின்னு. ஏன்னா Divya பல நேரங்களில் அங்கே யாருக்கு ஒரு பிரச்சனை நடந்தாலும் கேட்டிருக்காங்க. அன்னைக்கு எஃப்ஜே வந்து இவங்க காலில் சாண்ட்ரா காலில் விழுகும்போது Divya போய் ஏன்டா அப்படி பண்ணுறா, அதுக்காக இப்படி காலில் விழணுன்ற அவசியம் இல்லைடா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத பிரச்சனை தான். சண்டை போட்டது என்னமோ ரம்யா கமருதீன் தான். பட் இருந்தாலும் அவ ஒரு கேப்டனாக அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கா. அந்த நேரத்தில் இவங்க உள்ள இன்டர்ஃபியர் ஆகி இந்த பிரச்சனையை டைவர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதே பிரச்சனை தான் நாளைக்கு எல்லாருக்கும் வரும், எல்லாரும் அமைதியாக இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க கேட்டது கரெக்டு தான். ஸோ நான் கூட ப்ரோமோ பார்த்துட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலையேன்னு கேட்குறாங்கன்னு நினச்சேன். பட் அவங்க ரம்யாக்காக தான் பேசுகிறாங்க. ரம்யாவை அந்த இடத்துல அவங்க எல்லாருமே ஒரு கேப்டனாக நம்ம மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கோம், ஆனால் இவங்க இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இது கரெக்டா அப்படின்னு தான் அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு தான் உடனே இவர் ஸோ கமருதீன்குள்ள உள்ள இருந்து அந்த வில்லன் வெளியே வந்துட்டாரு. அவரும் வாடி போடின்றது பிஞ்சிருன்றது அடிக்க வந்துட்டா, எங்க இருந்து அடிக்க வந்தாங்கன்னே தெரியல, Divya என்னை அடிக்க வந்துட்டா அப்படின்னு எடுத்து எடுத்து காமிச்சாங்க. நல்லா இருக்குடா நடிப்பு அப்படின்ற மாதிரி இருந்தது. ரொம்ப அக்லியா இருந்துச்சு பாக்குறதுக்கு. கமருதீன் பிஹேவ் பண்றது ரொம்ப சீப்பா இருக்கு. இப்போ பார்வதி பேசுறதாவது அவங்க பாயிண்டா பேசுவாங்க.
லைக் இந்தந்த பாயிண்ட் தான் என் பிரச்சனை. பார்வதி நினைக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ரெஜிஸ்டர் கேம், தான் பேசுறது பதிவாகணும், தனக்கு தான் தெரியும் அப்படின்றத அவங்க வந்ததுலேருந்து முதல் நாள்லேருந்து அதை பதிவு பண்ணுறாங்க. ஆனால் கம்ருதீன் பண்ணுறது ரொம்ப கேவலமானது. லைக் ஒரு இடத்துல எப்படி பேசணும், அந்த ஒரு டீசன்சி அப்படின்றது கிடையாது. வேர்ட்ஸ் ரொம்ப கண்ணா பின்னான்னு விட்டுறது, அது யாராக இருந்தாலும் சரி. அது இதுக்கு முன்னாடி திவாகர் கிட்ட அவர் வேர்ட்ஸ் விட்டதாகட்டும், இல்லை இப்போ ரம்யா கிட்டேயோ இல்லைனா திவ்யா கிட்டேயோ என்ன ஒரு இதுவுமே இல்லாமல் ஒரு லிமிட்டே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கார். அண்ட் இவங்க இருந்துட்டு நீ கேட்டது தப்பே இல்லை, நீ யார்கிட்ட பேசினாங்க போய் கமருதீன் கிட்ட போய் பார்வதி சொல்கிறாங்க, நீ கேட்டது தப்பே இல்லை, நீ ரம்யாவை பேசினதான் தப்பு, ரம்யா கிட்ட வாடி பொடின்னு எந்திரிச்சு பேசினதான் தப்பு, திவ்யா இதுக்கு சம்மந்தமே இல்லாமல் வரா, அவ தான் இந்த பிரச்சனை இன்வால்வ் ஆயிருக்கா, ஆனால் உன் மேலே தப்பே இல்லை பேபி, நீ கவலைப்படாத, நீ இப்படி முட்டா பையன் மாதிரியே பேசிட்டு கடைசியில் எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு அவனை மாட்டி விட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. ஸோ அவங்க இப்போ எப்படி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்கன்னா கமருதீன் கிட்ட, நீ திவ்யா கிட்ட பேசினதே தப்பே கிடையாது, ரம்யா கிட்ட தான் அட்ரஸ் பண்ணிட்டு இருந்த, திவ்யா வாலண்டியராக உள்ளே வந்திருக்கா, அது அவ தப்பு அப்படின்னு. திவ்யா தன்னோட பிரச்சனைக்காக உள்ளே வரல, எல்லாருக்கும் நாளைக்கு இந்த பிரச்சனை நடக்கும், நம்ம எல்லா இடத்துலையும் அமைதியாக போக முடியாது. ஒருத்தரை மதிச்சு கேப்டன்றதுக்காக அவங்களுக்கு ரெஸ்பெக்ட், ஒருத்தரை மதிச்சு அவங்க கேப்டன் நம்ம நின்று பேசி மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கோம். ஆனால் இவங்க எதையுமே பேச விடாம அவங்க இஷ்டத்துக்கு வார்த்தை விடுவாங்க, நம்ம கேட்டுட்டு இருக்கணுமா அப்படின்னு ரம்யாக்காக குரல் கொடுத்த அந்த திவ்யாவை பார்க்கும்போது சூப்பர். ஸோ டெஃபினட்டாக திவ்யா இதே மாதிரி கேம் விளையாண்டாங்கன்னா சூப்பராக வருவாங்க. அண்ட் நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.